அது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு ஸ்பைனில் சர்ஜரி பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ரொம்ப மோசமாக இருக்குது நிலைமை. அதாவது பேக் பெயின், சர்ஜரி பண்ண இடத்து சரௌண்டிங்கில் பெயின், காலில் பெயின், அதாவது சயாட்டிகா நெர்வுன்னு சொல்லுவாங்க, அதை அந்த நெர்வில் ரெண்டு லெக்லையும் பெயின். கை வந்து ஷேக் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக கை வந்து ஷேக் ஆகுது, எழுத முடியல என்னால். அப்புறம் கழுத்து வலி, பயங்கர கழுத்து வலி. டாக்டர்கிட்ட, அலோபதி டாக்டர்கிட்ட போனால் நெக்கில் சர்ஜரி பண்ணுன்னாரு. அது மனசில் அப்படியே ஓடிட்டே இருந்தது. நெக்கில் C three, C four, C five, C six எல்லாத்துலேயும் பிரச்சனை. நம்ம என்ன சாதாரண நினைப்போம், ஏதோ உடல் இருக்குது, ஏதோ உயிர் இருக்குது, அப்படி தான் நினச்சிட்டு வந்தது. இந்த மனசை பற்றி அந்த அளவுக்கு முன்னாடிலாம் இது வரைக்கும் திங்க் பண்ணவே இல்லை. ஏதோ உடல் நலம் சரியில்லையா, டாக்டர் உடனே மாத்திரை, அந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது இத்தனை நாளாக, இத்தனை வருஷமா. இப்போ இங்கே வந்தப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மனம் அப்படி ஒன்று இருக்குன்னு, ஓ மனத்துக்குள்ளே இவ்வளோ உள்ளுக்குள்ளே போகிறத பற்றி எனக்கு தெரிய வந்தது. மனத்தினால உடல்நலம் பாதிக்கப்படுதுன்றது இங்கே வந்து தான் உணர முடிஞ்சது எல்லாமே. உயிர், உயிருக்கு காயக்கல்ப பயிற்சி பேர் தான் உடல், பட் ஒவ்வொரு செல்லும் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அது வந்து இந்த அஞ்சு நாள்லேயே இந்த அளவுக்கு உணர முடியுது நல்லா. முது உதாரணமாக நான் ஸ்பைனை சர்ஜரி பண்ணதுனால சொல்கிறேன் நான் ஸ்பெஷலாக. இந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியல எனக்கு. ஆக்சுவலாக கையெல்லாம் ஷேக் ஆகும் எனக்கு, கை சாதாரணமாக ஷேக் ஆகும். இப்போ ஷேக் ஆகல, எழுத முடியாது. இப்போ எல்லாமே எழுத முடியுது. இப்போ நோட்ஸ்லாம் எடுத்திருக்கேன் நான், குறிப்பு குறிப்பு எடுத்திருக்கேன், எழுத முடியுது. அந்த மாற்றம் எனக்கு வந்திருக்கு.